இன்றைய புனிதர். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நம் தாயாம் திரு அவையானது புனித கொலட் விழாவை கொண்டாடுகிறது. ஒரு சமயம் கொலட் இருந்த பகுதியில் ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்த பெண் ஒருத்திக்கு பெண் குழந்தை பிறந்தது. அக்குழந்தை குறைமாத குழந்தையாக பிறந்து உடல் நலம் குன்றியிருந்தது. இதை பார்த்த அந்த குழந்தையின் தந்தை, குழந்தைக்கு திருமுழுக்கு கொடுத்தால் உடல் நலம் தேறிவிடும் என்ற நம்பிக்கையில் குழந்தையை தூக்கிக் கொண்டு ஆலயத்திற்கு ஓடினார். ஆலயத்திற்கு சென்று அங்கிருந்த குருவானவரிடம் காட்டியபோது அக்குழந்தை ஏற்கனவே இறந்திருந்தது குருவானவருக்கு தெரிய வந்தது. எனவே குருவானவர் குழந்தையின் தந்தையிடம், குழந்தை ஏற்கனவே இறந்து போய்விட்டது, இறந்த குழந்தைக்கு திருமுழுக்கு கொடுப்பது நல்லதல்ல என்றார். இதை கேட்டு அந்த குழந்தையின் தந்தை கதறி அழுதார். அவருடைய அழுகையை பார்த்து மனமுருகி போன குருவானவர் அவரிடம், பக்கத்தில் கொலட் என்ற பெண் துறவி ஒருவர் இருக்கிறார். உன்னுடைய குழந்தையை அந்த துறவியிடம் நீ எடுத்துக்கொண்டு போனால் கட்டாயம் அவர் உன்னுடைய குழந்தையை உயிர்ப்பித்து தருவார் என்றார். குருவானவர் சொன்னதை நம்பி அவர் தன்னுடைய குழந்தையை தூக்கிக் கொண்டு கொலட்டிடம் ஓடினார். அவரை சென்று சந்தித்து நடந்தவற்றையெல்லாம் விளக்கி சொன்னார். உடனே அவர் தான் அணிந்திருந்த மேலாடையை, ஹாபிட்டை எடுத்து அந்த குழந்தையின் மீது போர்த்தி அந்த குழந்தைக்காக இறைவனிடம் ஜெபித்தார். பின்னர் அவர் அந்த மனிதரிடம், உன்னுடைய குழந்தை நிச்சயம் பிழைத்து கொள்ளும், அதனால் இக்குழந்தையை எடுத்துக்கொண்டு போய் குருவானவரிடம் காட்டி திருமுழுக்கு கொடு என்றார். கொலட் சொன்ன வார்த்தைகளை நம்பி அந்த மனிதர் குழந்தையை தூக்கி கொண்டு குருவானவரிடத்தில் சென்றார். ஆச்சரியம் என்னவென்றால், குழந்தை போகிற வழியிலே பிழைத்து கொண்டது. உயிர் பிழைத்த அந்த குழந்தையை குருவானவரிடத்தில் காட்டி திருமுழுக்கு கொடுத்தார். பின்னாளில் அந்த குழந்தை வளர்ந்து பெரியவளாகி கொலட்டின் சபையில் சேர்ந்து துறவியானது. இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, கொலட் 1381ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 13ஆம் தேதி பிரான்சில் உள்ள கார்பி என்ற கிராமத்தில் பிறந்தார். இவருடைய பெற்றோருக்கு நீண்ட நாட்களாக குழந்தையே இல்லை. எனவே அவர்கள் தூய நிக்கோலாசிடம் இடைவிடாது ஜெபித்து வந்தார்கள்.
ஒரு கட்டத்தில் அவர்களது ஜெபம் கேட்கப்பட்டது.
ஒரு கட்டத்தில் அவர்களது ஜெபம் கேட்கப்பட்டது.
ஆம், அவர்களது ஜெபத்தின் பயனாக கொலட் பிறந்தார்.
அவர்களது ஜெபத்தின் பயனாக பிறந்தார்.
கொலட் பிறக்கும்போது அவருடைய தந்தைக்கு 60 வயது.
பிறக்கும்போது அவருடைய தந்தைக்கு 60 வயது.
கொலட் வளரும்போதே பக்தியோடும் ஒழுக்கத்தோடும் வளர்ந்து வந்தார்.
வளரும்போதே பக்தியோடும் ஒழுக்கத்தோடும் வளர்ந்து வந்தார்.
அவருடைய வளர்ச்சியைக் கண்டு அவருடைய பெற்றோர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள்.
அவருடைய வளர்ச்சியை கண்டு அவருடைய பெற்றோர் மகிழ்ச்சி அடைந்தார்கள்.
இப்படி எல்லாமே நன்றாக போய்கொண்டிருந்த தருணத்தில் கொலட்டின் பெற்றோர் இருவரும் இறந்து போனார்கள்.
எல்லாமே கொண்டிருந்த தருணத்தில் கொலட்டின் பெற்றோர் இருவரும் இறந்து போனார்கள்.
இதனால் கொலட் அடைந்த துயரத்திற்கு அளவே இல்லை.
இதனால் அடைந்த துயரத்திற்கு அளவே இல்லை.
ஆனாலும் அவர் மனம் தளராமல் தனக்கு சொந்தமான சொத்துக்களை எல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு பிரான்சிஸ்கன் மூன்றாம் சபையில் சேர்ந்து துறவியானார்.
ஆனாலும் மனம் தளராமல் சொந்தமான சொத்துக்களை எல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு பிரான்சிஸ்கன் மூன்றாம் சபையில் சேர்ந்து துறவியார்.
துறவற மடத்தில் இருந்த சமயத்தில் ஒரு நாள் அவர் இறைவனிடம் வேண்டிக் கொண்டபோது தூய அசிசியார் அவருக்கு காட்சி கொடுத்தார்.
துறவற இருந்த சமயத்தில் ஒரு நாள் அவர் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்த போது அசிசியார் அவருக்கு காட்சி கொடுத்தார்.
அந்த காட்சியில் அசிசியார் கொலட்டிடம் கிளாரா சபையில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மறைந்து போனார்.
அந்த காட்சியில் அசிசியார் கொலட்டிடம் கிளாரா சபையில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மறைந்து போனார்.
கொலட்டுக்கு தொடக்கத்தில் ஒன்றும் புரியவில்லை.
தொடக்கத்தில் புரியவில்லை.
கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் எல்லாம் புரிந்தது.
கொஞ்சமாகத்தான் புரிந்தது.
உடனே அவர் கிளாரா மடத்தில் மாற்றங்களை கொண்டு வர தொடங்கினார்.
உடனே கிளாரா மடத்தில் மாற்றங்களை கொண்டு வர தொடங்கினார்.
அதற்கு பலரிடமிருந்தும் எதிர்ப்புகள் வந்தன.
அதற்கு பலரிடமிருந்தும் வந்தன.
ஆனாலும் கொலட் அதனை எல்லாம் பொருட்படுத்தாமல் சபையை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வதற்கான எல்லா முயற்சிகளையும் மேற்கொண்டார்.
ஆனாலும் அதனை எல்லாம் பொருட்படுத்தாமல் சபையை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வதற்கான எல்லா முயற்சிகளையும் மேற்கொண்டார்.
இறுதியில் அதில் வெற்றியும் பெற்றார்.
இறுதியில் அதில் வெற்றியும் பெற்றார்.
கொலட் சபையை வளர்ச்சி பாதையில் கொண்டு சென்ற அதே வேளையில் ஏழை எளியவரிடத்திலும் மிகவும் அக்கறை கொண்டு வாழ்ந்து வந்தார்.
சபையை வளர்ச்சி பாதையில் அதே வேளையில் ஏழை எளியவரிடத்திலும் மிகவும் அக்கறை கொண்டு வாழ்ந்து வந்தார்.
சபையில் யாரும் செய்ய துணியாத மிகவும் சாதாரண பணிகளையும் செய்தார்.
சபையில் யாரும் செய்ய முடியாத சாதாரண பணிகளையும் செய்தார்.
இதனால் எல்லாருடைய நன்மதிப்பையும் பெற்றார்.
இதனால் எல்லாருடைய நன்மதிப்பையும் பெற்றார்.
இப்படிப்பட்டவர் 1447ஆம் ஆண்டு இறையடி சேர்ந்தார்.
இப்படிப்பட்டவர் 1447ஆம் ஆண்டு இறையடி சேர்ந்தார்.
இவருக்கு 1807ஆம் ஆண்டு திருத்தந்தை ஆறாம் பயஸ் புனித பட்டம் கொடுத்தார்.
1807ஆம் ஆண்டு திருத்தந்தை ஆறாம் பயஸ் புனித பட்டம் கொடுத்தார்.
தூய கொலட்டின் நினைவு நாளை கொண்டாடும் நாம் அவரிடமிருந்து என்ன பாடத்தை கற்றுக்கொள்ளலாம் என சிந்தித்து பார்த்து நிறைவு செய்வோம்.
தூய கொண்டாடும் அவரிடமிருந்து என்ன பாடத்தை கற்றுக்கொள்ளலாம் என சிந்தித்து பார்த்து நிறைவு செய்வோம்.
தூய கொலட்டின் வாழ்க்கை வரலாற்றை படித்து பார்க்கும்போது அவர் எப்போதும் இறைவனுக்கு உகந்த வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார் என்பது நமக்கு புரியும்.
தூய வாழ்க்கை வரலாற்றை படித்து பார்க்கும்போது அவர் எப்போதும் இறைவனுக்கு உகந்த வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார் என்பது நமக்கு புரியும்.
அவர் இறைவனுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்து வந்ததால் இறைவன் அவர் வழியாக பல வல்ல செயல்களை செய்தார் என்பதை அவருடைய வாழ்க்கை குறிப்பிலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம்.
இறைவனுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்து வந்ததால் அவர் வழியாக வல்ல செயல்களை செய்தார் என்பதை அவருடைய வாழ்க்கை குறிப்பிலிருந்து அறிந்து கொள்கிறோம்.
ஒருமுறை அவர் திருத்தந்தை பெனடிக்டை சந்திக்க நைஸை நோக்கி பயணம் செய்தபோது நண்பர் ஒருவரது வீட்டில் தங்கினார்.
ஒருமுறை அவர் திருத்தந்தை பெனடிக்டை சந்திக்க நைஸை பயணம் செய்தபோது நண்பர் ஒருவரது
அந்த நண்பரின் மனைவியோ எப்போது வேண்டுமானாலும் குழந்தையை பிரசவிக்கும் தருணத்தில் இருந்தார்.
நண்பரின் மனைவியோ வேண்டுமானாலும் குழந்தையை பிரசவிக்கும் தருணத்தில்
இரவில் எல்லாரும் தூங்க போன சிறிது நேரத்தில் நண்பரின் மனைவி பிரசவ வேதனையில் அலறினார். உடனே கொலட் அருகில் இருந்த ஆலயத்திற்கு சென்று அந்த பெண்ணுக்கு சுகப்பிரசவம் நடக்க வேண்டும் என்று இறைவனிடம் ஜெபித்தார். அவர் ஜெபித்து கொண்டதற்கு ஏற்ப அந்த பெண்ணுக்கு சுகப்பிரசவம் நடைபெற்றது. அதனால் எல்லாரும் இறைவனை போன்று மகிழ்ந்தார்கள். இப்படி பல்வேறு நிகழ்வுகளின் வழியாக கொலட் ஆண்டவரின் கைவன்மையை பெற்றவராய் இந்த உலகில் வலம் வந்தார். தூய கொலட்டை போல நாமும் இறைவனுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்கின்ற போது இறைவனால் ஆசிர்வதிக்கப்படும் என்பது உறுதி. ஆகவே தூய கொலட்டை போல நாமும் இறைவனுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்வோம். அதன் வழியாக இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.